இல்லை அக்கங்கட்டக்கோ மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா இந்த ஓட்ட வடைக்கு. எல்லாம் ஓட்ட வடை, அது என்னால் கமாண்டு போட்டிருக்க? ஏ வேலு, நீ சும்மா வெட்டியாக தானே கிடக்க, போய் திவ்யா கள்ளச்சியை போய் ஜெயிலில் பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வா வேலுன்னு சொல்லி போட்டிருக்க. அவ்வளோ போய் நான் பார்த்தா ஆறுதல் சொல்லணும். இல்லை எனக்கு வேறு வேலையே இல்லையோ, வேலை மயிறு. ஆ அங்கே அவன் அவன் தன்னால் அங்கே ஆட்டோ ஓட்டிக்கிட்டு லோனு கட்ட முடியாமல் வட்டிக்கு வாங்கிக்கிட்டு கடனை வாங்கி கட்டிக்கிட்டு சங்கடப்பட்டு கிடக்கேன். இதில் போய் அவளை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி சொல்லுதியே, கூறுகட்ட குக்கரு, உன் வாயில் சாணியை கரைச்சி ஊற்ற குடியை கெடுத்த பையில ஓட்ட வடை. ஆ என்னெல்லாம் கமாண்டு இப்படி போடுத? இது பரவாயில்ல, இன்னொரு கமாண்டு போட்டிருக்கான். என்ன கமாண்டு? ஏ வேலு, திவ்யா வந்து ஜெயிலில் வந்து பல்லு தேய்க்க ப்ரெஷ்ஷும் பேஸ்ட்டும் கொடுக்க மாட்டேங்காங்களாம், நீ போய் அவன் அழகான பல்லுக்கு பேஸ்ட்டும் ப்ரெஷ்ஷும் வாங்கி பல்லை தேய்ச்சி விட்டுட்டு வான்னு கேட்க. இல்லை இது கொஞ்சமாவது லாஜிக்காக இருக்கலை. ஆ நீயே யோசிச்சு பரலைய முட்டா மூதேவி, குடியை கெடுத்தவனை அவன் வாயில் மண்ணள்ளி சாணியை கரைச்சி ஊற்ற அக்கங்கட்ட பயலை. இப்படி ஒரு கமாண்டு போடிய உனக்கு அசிங்க மயிரா இல்லையால? அசிங்கம்மா இல்லை, அவன் வாயில் கொண்டு பல்ல தேய்க்குன்னு சொல்லுதியே மூதேவி. அந்த வாயாக இருந்தால் பரவாயில்ல, என்னத்தை போட்டு நான் சொல்ல அந்த வாயை நார மூதேவி சும்மா கெடலை. எல்லாவனும் தான் இருக்கவும் போகிறான். திவ்யா பற்றி அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு என்னைய பற்றி இது பண்ணி ஏசி வீடியோ போட்டு கிடக்கணும், கமாண்டை போடாம நீயும் வர வர ஓட்ட வர மூதேவி, நீயும் வர வர இப்படி கமாண்டை போட்டு கிடக்க. என்னால் எனக்கு வேறு வேலை மயிர் இல்லாமல் போய் நான் அவளை பார்க்கணும். அப்படியா? அவள் வெளியே வரமாட்டா, அவளுக்கு ஜாமீனு கிடை ரெண்டாம் பட்டம் போட்டு ரெண்டாம் பட்டம் கிடைக்காம போயிட்டு திவ்யாளுக்கு. சரியா? இவன் மனசு குளிர்ந்துச்சா சந்தோஷமாக இரு. அதை விட்டுட்டு வேலு போய் திவ்யா பாரு, திவ்யாவுக்கு பல்ல தேய்ச்சி விடு பேச வாங்கி கொடுன்னு சொன்னோம். நாரம் மூதேவி வண்ட வண்டியாக பச்சை பச்சையாக உன்னை கேட்போம்ல. முட்டா மூதேவி ஓட்ட குடியை கெடுத்தவனை வாயில் மண்ணள்ளி குத்திரும் பார்த்துக்கோ.